ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் வார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே. ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பண்ணாரி கோலம் கொண்டு நாதம் நிறைந்தாயே, பாம்பாக நீலம் கொண்டு மண்ணில் வளர்ந்தாயே, விண்ணாளும் மூலம் என்று வானில் கலந்தாயே, வெவ்வேறு நாமம் கொண்டு வேதம் உரைந்தாயே. ஜெகதீஸ்வரியே ராஜேஸ்வரியே பரமேஸ்வரியே புவனேஸ்வரியே சர்வேஸ்வரியே காளீஸ்வரியே ராமேஸ்வரியே விஸ்வேஸ்வரியே காமேஸ்வரியே சித்தேஸ்வரியே ஜோதீஸ்வரியே யோகீஸ்வரியே சிம்மேஸ்வரியே கௌரீஸ்வரியே லோகேஸ்வரியே கோட்டீஸ்வரியே ஜுவாலேஸ்வரியே பாகேஸ்வரியே மதுரேஸ்வரியே காந்தேஸ்வரியே அமிர்தேஸ்வரியே வித்யேஸ்வரியே சக்கரேஸ்வரியே மகுடேஸ்வரியே திரிபுரேஸ்வரியே பூர்ணேஸ்வரியே பூதேஸ்வரியே பக்தேஸ்வரியே மந்திரேஸ்வரியே வல்லீஸ்வரியே வருணேஸ்வரியே ஞானேஸ்வரியே சரபேஸ்வரியே மங்களேஸ்வரியே நாகேஸ்வரியே சித்ரேஸ்வரியே நாதேஸ்வரியே சங்கமேஸ்வரியே உக்ரேஸ்வரியே கருணேஸ்வரியே ஆரணி பூரணி காரிய காரணி ஆதிசிவேஸ்வரி அந்தரவாசினி வாரணி நாரணி மஞ்சுள பாஷினி வேதமுகேஸ்வரி துக்க நிவாரிணியே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஓம் சக்தி.
தேவி பீடத்தின் சார்பாக குப்பத்திற்கு வருக வருக என
பட்டாபிஷேகம்மா.
Welcome to
வரவேற்கிறோம்.
குப்பம்.
Kuppam, welcome to Andhra Pradesh.
ஓகேம்மா,
Andhra Pradesh.
தேங்க்யூம்மா. செல்ல பிள்ளைங்களா அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நம்ம அம்மாவை நம்ம பிரசன்னா தேவி அம்மாவை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு. அங்கே இன்னொரு ஒரு ஸ்பெஷல் எனக்காக காத்திருந்தது என்னன்னாக்கா, நம்ம தர்மபுரியில் prathiyangira Devi அம்மாவும் நமக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. பெரிய ஒரு விஷயம், எங்கள் வீட்டு பொண்ணை வந்து நாங்கள் இப்படி தான் அழைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நான் பொண்ணாக இருக்கேன், நான் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த புண்ணியம் கிடைச்சது வந்து என்னுடைய செல்ல பிள்ளைங்க பார்த்தா ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமாகவும் எங்கள் தாய் உள்ளங்களை அறிமுகப்படுத்திக்கிறேன். பார்த்துக்குங்க என்ன அழகாக புன்னகையோடு உட்காந்துருக்காங்க. நம்ம பிரசன்னா தேவி அம்மாவும் நம்ம prathiyangira Devi அம்மாவும் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. இப்போ அம்மாவுக்கு வந்து ஒரு 4 கேள்விங்க வந்து இது வந்து எப்படி எங்கள் ஒரு குடும்பத்தில் நாங்கள் ஒருத்தராக கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து எங்களுக்குள்ளே நாங்கள் கேட்டுக்கிறோம். இது எப்படி உங்களுடைய மனசில் என்ன அப்படின்னு சொல்கிறது, திட்டுறவங்க திட்டி கமெண்ட்ஸ் பண்ணலாம், பெருமையாக பேசுகிறவங்க போடலாம், என்னுடைய செல்ல பிள்ளைங்களும் போடலாம். ஓகே, அம்மா என்ன முதல் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா உடனே பூஜைக்கு 1 hour time இருக்குது. அப்போ அந்த டைமுக்குள்ளே ஒரு என்ன பேசலாம் அப்படின்றது அம்மா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ கேள்வி ஆரம்பம் பண்ண போகிறாங்க நம்ம தேவி அம்மா. அம்மா கேளுங்க.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
அம்மா வந்து குப்பத்துக்கு வந்து பூஜைக்கு இன்னைக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ம் ஓகே. ம் கண்டிப்பாம்மா, அந்த குடுப்பினை எனக்கு கிடைச்சிருக்கு. உண்மையிலே நான் மறக்க முடியாதும்மா அந்த நாள்.
இந்த பூஜைக்கு வந்ததில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கம்மா?
நானா அதுதான் எனக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்மா, நான் மறுஜென்மம் எடுத்து வந்த மாதிரி தான் இந்த இடத்துல சொல்லுவேன். ஏன்னா அந்த நாள் நான் மறக்கணும் அப்படின்றதுக்காக என் தேவி அம்மாவுடைய பீடத்தில் நான் காலடி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த தாயினுடைய தரிசனம் எனக்கு கிடைக்கிறதன் மூலியமா என் வாழ்க்கையில் நடந்த என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போயிடும் அப்படின்றதுக்காக இந்த தேவி குப்பம் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். செல்ல பிள்ளைங்களா, அம்மாவுடைய முதல் கேள்விக்கு ஒரு பதில். நீங்க கேளுங்களா?
உங்க ஆன்மீக வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சது?
சொல்ல பிள்ளைங்களா, அம்மா கேட்டிருக்காங்க, நம்ம தர்மபுரியில் அம்மாவுடைய உண்மையான ஒரு உபாசகர், prathiyangira தேவியோட உபாசகர் தாய் உள்ளம், உங்களுடைய ஆன்மீகம் எப்படிம்மா ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்க்கை வரலாறு வந்து நான் யூடியூப் சேனலில் கொடுத்துருக்குறேன். பிடிக்கும், ஸ்கூல் படிக்கும் போது சரி, சாமி பிடிக்கும், அவ்வளோதான். அம்மா வந்து களிமண்ணில் இந்த சாமியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி வைக்கும் போது அம்மா கையில் அடித்து என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்களா, ஸ்கூல் போகிறதில்ல உனக்கு இதே ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி சாமி பிடிக்கும். அப்போ எங்கள் வில்லேஜில் இருக்கக்கூடிய இந்த ஓம் சக்திங்க, இந்த முனீஸ்வரர் சாமியெல்லாம் வந்து ஸ்கூல் போகிற பாதி நேரம் அந்த சாமிங்களை போய் நான் கும்பிட்டுட்டு இருக்குவேன். ஆனால் காலப்போக்கில் எல்லாம் படிப்பு முடிச்சுட்டு குடும்பம், திருமணம், குழந்தைங்கள் ஆன உடனே எனக்குள்ள கனவுல நிறைய ஒரு காட்சிகள். எல்லாருமே எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. உண்மையாகவே நான் கண்ட கனவு என் வாழ்க்கையில் பழித்த நாட்கள் தான் அதிகம்னு சொல்ல முடியும். எல்லாருமே கனவு காணலாம், ஆனால் கனவு காண்றதெல்லாம் பழிக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். என் வாழ்வில் வந்து ஆன்மீகனா என்னன்றதை கனவுல சாத்தியப்படுத்தி கொடுத்தவள் தான் என்னுடைய காட்டாகர அம்மாள். அதுக்கு பின் விளைவாக எனக்கு உறுதுணையாக நின்னவங்க தான் இந்த மாதிரி தாய் உள்ளங்கள் தான் என்னால் சொல்ல முடியும். என்னுடைய ஆன்மீக பயணமே இப்படிதான் ஆரம்பமாயிடுச்சு. அவள் கனவுல வந்து காட்சி கொடுக்க கொடுக்க அம்பாள் வந்து ஏதோ நம்ம கூட பயணிக்கும்னு நினைக்கிறா, அதை கூட எனக்கு தெளிவாக தெரியல. ஓ சாமி வந்துருச்சு, அது ஒரு சந்தோஷமா கனவு கண்டேன்னு சொல்லிட்டு கூட படிக்கிற பசங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவேன். ஆனால் நான் வந்து ஒரு சன்னிதானம் கட்டுவோம், ஒரு ஊர் விட்டு ஊர் வந்து ஒரு தாயை உருவாக்கக்கூடிய அந்த தகுதி எனக்கு இருக்குன்னு அம்பிகை முடிவு பண்ணி அவ்வளோ பெரிய சன்னிதானத்தை நான் உருவாக்கணும்னு நினைக்கல. இப்படிதான் ஆரம்பமானுச்சு. பெருசாலாம் ஒன்றும் இல்லை, கனவு கண்டதெல்லாம் பழித்தது. அது என்னுடைய அம்பிகை எனக்கு கொடுத்த வரம் தான் நான் சொல்ல முடியும். அடுத்ததுமா சொல்லுமா.
அடுத்த ஒரு கேள்வி. விஜயகாந்த் ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல ஒரு சிலை வந்து நீங்கள் வந்து பிரதிஷ்டாபனம் பண்ண போகிறீங்க. வர 7ஆம் தேதி அது வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம்.
ம் ம் ம்
எப்படி உங்கள் மனசில் வந்து சிலை கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு?
அம்மா ரொம்ப சூப்பர்மா. எல்லாரும் மனசுல இந்த கேள்வியை நீங்கள் வாழ்க்கையில் எனக்கு இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக முதல்ல அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த கேள்விக்காகவே. ஏன்னா இதுக்கான பதில் வந்து புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதமங்கள் ஏற்றுக்கலே, அம்மா வந்து திடீர்னு அறிவிச்சிட்டாங்களே, அம்மா வந்து அப்புறமா பாசத்துக்கு தான் கட்டுப்படுவா, நம்ம என்ன சொன்னாலும் அம்மா கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லி நம்ம பிரசன்ன தேவி அம்மா நீ எதை சொன்னாலும் கேட்க மாட்டோமா, உன் அன்புக்காக கொண்டு வந்து நீ வச்சுட்ட, என்ன காரணம் அப்படின்றது இன்ன வரைக்கும் அம்மாவுக்கு நான் சொல்லலை. இப்போ இந்த வீடியோ மூலிமா அம்மா கேட்டிருக்காங்க, பதில் சொல்லிடுறேன். ஒரு தொலைக்காட்சி ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணால் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான மீடியங்க இருக்குது, சமூக வலைத்தளங்கள் இருக்குது, எத்தனையோ சேனல்ஸ் இருக்குது, பெரிய பெரிய சேனலுங்க இருக்குது. ஆனால் எவ்வளோ சேனல்கள் இருந்தும் எங்கிருந்தே ஒரு பொண் வந்தாலே இவ்வளோ பெரிய சன்னிதானத்தை உருவாக்குனாங்களே, ஒரு மீடியாவும் ஒரு உண்மைகளை உரைக்க சொல்லி வெளி உலகத்துக்கு எனக்கு கொண்டு வந்த ஒரு மீடியாவும் கிடையாது இந்த தருணத்தில்.
எனக்கு அப்படி உண்மைகளை சொல்லி உறக்க சொன்னதே நம்ம கேப்டன் ஐயா சேனல் மட்டும்தான். அந்த நன்றி வெளிப்படுத்துறதுக்காக தான் இதை நான் செஞ்சிருக்கிறேன். இன்னொரு காரணமும் சொல்லிடுறேன். அதே வேற ஏதாவது ஒரு சேனல் எனக்கு செஞ்சிருந்தா கண்டிப்பா அவருக்கு நான் கோயிலை கட்டி கும்பாபிஷேகமே பண்ணியிருக்குவேன். ஏன்னு கேளா, அதாவது ஒரு 100 மீடியம் ஒரே மாதிரி தவறான விஷயங்களை கொண்டு வரும்போது அந்த ஒரு மீடியம் எனக்கு சப்போர்ட் பண்ணிச்சேன்னு சொல்லி காலம் முழுக்க ஒரு நம்ம ஒரு பயிர் வளர்க்குறோம் அப்படின்னாக்கா நம்ம போடுற சாப்பாடு வந்து அது விசுவாசமாக சாப்பிட்டு அந்த முதலாளிக்கு உண்மையாக இருக்கும். ஒரு எதிரி வந்தாலும் கொலைக்க செய்யும், அவங்க கஷ்டப்பட்டாலும் கொலைக்க செய்யும். அந்த மாதிரி அவங்களுக்கு கொலைக்கிற ஒரு பைரவா நான் இருந்திருக்கும். அந்த மீடியாவுக்கு நான் கண்டிப்பாக இருந்திருக்குவேன். ஆனால் எனக்கு எந்த மீடியாவுடைய சப்போர்ட் எனக்கு கிடைக்கல, யாருமே முன் வரல. இது இது இந்த அதாவது எந்த உண்மைகளை வெளியே விடலை. அம்மா இந்த தவறு இவங்க செஞ்சிருக்க மாட்டேன்னு ஒரு மீடியாவும் சப்போர்ட் பண்ணல. ஆயிடுச்சு, ஓகே, நியூஸ் கிடைச்சிச்சு, பணத்துக்கு நம்ம வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க தவிர ஒரு உண்மை, இந்த பையன் எங்கிருந்து வந்தான், இந்த அம்மாக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, ஏன் இந்த அம்மா ஏன் இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னு ஒரு மீடியா மைக்கை தூக்கிட்டு வந்து எனக்கு கேட்கல. அப்படி வந்தது தான் என்னுடைய கேப்டன் ஐயா விஜயகாந்த் சேனல். அந்த ஐயாவுடைய சிலை என் சன்னிதானத்தில் இருக்குன்னு முடிவு பண்ணேன். அது இதையெல்லாம் தாண்டி ஐயாவை ரொம்ப பிடிக்க காரணம் அன்னதானம். என் இடத்துல இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு வரவங்களுக்கு அது நைட்டு 1 மணி ஆனாலும் சரி, 2 மணி ஆனாலும் சரி, என் வீட்டில் இருக்க கஞ்சி கூட நான் அன்னதானம் போடுறேன். அது வந்து நான் ஐயா சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அவர் வந்த பின்னாடி இன்னும் அதிகம் செய்யணுன்ற உணர்வுகள் என் மனசுக்குள்ளே வந்திருக்குது. ஐயா வைக்க முழுக்க முழுக்க காரணம் எனக்கு உண்மைகளை உறக்க சொன்ன அந்த மீடியாக்காக நான் செஞ்சிருக்கிற ஒரு நன்றி கடன் இது மட்டும்தாம்மா.
நன்றி.
அம்மா, இந்த மாதிரி பேசுறதுக்கான சீக்ரெட் என்னம்மா?
நான் இப்படி பேசுறதுக்கு
உங்களுடைய சீக்ரெட் இப்படி வந்து Non-Stop-ஆ பேசுறீங்க இல்லையா?
இப்படி நான்
அதுவும் வார்த்தைகள் வந்து வெட்டு வெட்டு
பிழை இல்லாமல்.
மறக்காம.
வெட்டுன்னு குத்துறவங்களுக்கு குத்துற மாதிரி.
ஓகே, புரிஞ்சதுமா. பேசுகிறவங்க பாசம் காட்டுற மாதிரி. சரிம்மா, அதுக்கு ஒரு கேள்வி சொல்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மா. வாழ்க்கை வந்து பாடங்களை அதிகமாக கற்றுக் கொடுக்குன்னு சொல்லுவாங்க, அனுபவங்களை கற்றுக் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எது தெரியுமா? வாழ்க்கையில் பாடங்களை கற்றுக்கல, அனுபவங்கள் கற்றுல. குறை சொல்கிற உலகங்கள் எப்படி வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வாழ்ந்தாலும் ஏசும். இப்படிப்பட்ட கலி உலகத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் நான் பேசுகிற பேச்சு மட்டும்தான். ஏன்னா இப்படி பேசினா தானே இந்த ஊர் வாயெல்லாம் மூட முடியும். ஒலை வாய் கூட ஒரு நேரம் மூடி வடித்து 10 பேருக்கு சோறை போட்டலாம், அதே நேரத்தில் 100 பேர் கூட சோறை போட்டலாம். ஆனால் இந்த ஊர் வாயின்றது யாருமே மூட முடியாது பாருங்களேன். அதனால தான் இந்த பேச்சு திறமையில வந்து என்ன மாதிரி நல்ல உள்ளவங்களோட பழகி பழகி நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் தான்மா.
சூப்பர்மா.
அம்மா அடுத்த கேள்வி கேளுங்க.
ரெண்டு கொஷின் தான் என்னது, ரெண்டு கொஷின் அம்மாவுக்கு ஷேரிங்.
வேற என்னம்மா?
அம்மா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது
ம், சாப்பிட்ற ஐட்டம்மா.
கோயில்ல எத்தனை சாமிங்க வச்சிருக்கிறீங்க இல்லையா?
ஓகேம்மா.
எல்லா சாமியும் ஒன்று தான்.
ம்.
பட் அவங்க உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லைல்லம்மா.
உங்களுக்கு எந்த அம்பாள் பிடிக்குமா, இல்லை பெருமாள் பிடிக்குமா, சிவன் பிடிக்குமா? இத்தனை சாமி பிடிச்சி தான் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்
அதுல எந்த சாமி ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்?
அம்மா, எனக்கு காட்டாகாரம் அப்படின்ற அடமொழியோட என் ஓம் சக்தி அம்பாள் மட்டும்தான் பிடிக்கும்.
அப்போ இன்னொரு கேள்விமா, இப்போ அம்பாள் எல்லாம் ஒண்ணுதான், அப்ப பிரசன்ன தேவி அம்மா பிடிக்கலையாம்மா?
ஆ கேளுங்கம்மா. ம். அவருடைய அவதாரம் தானேம்மா வேற வேற.
சும்மா தான் கேட்டம்மா, சும்மா தான் கேட்டேன்.
ம், அதுதான். ஓகேம்மா.
சூப்பர்மா. இது எப்படிம்மா பதில் அது ஆட்டோமேட்டிக்கா வந்து
இல்லைம்மா, உண்மையாகவே நீங்கள் இப்படி பேச போகிறோம்னு தெரியலம்மா.
தயாராகிடுது மைண்ட்ல.
ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களுடைய கேள்விகள் வந்து நீங்கள் கேட்டீங்க பார்த்தியா, வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் கேளுங்கம்மா, நான் பதில் சொல்கிறேன். அப்புறமா அம்மா அங்கே கேட்கறதுக்கு அவங்க யோசிக்கட்டும். அப்போ நான் ஒரு கேள்வி சொல்கிறேன். அப்போ எனக்கு டிக்டாக் பெண் சாமியார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்குக்கு எனக்கு வந்து உண்மையாக சொன்னால் என்னை வளர்த்து விட்டதே டிக்டாக் மட்டும்தான். அதை நான் மறக்கக்கூடாது. கண்டிப்பாகவே இன்றைக்கி இந்த சொந்தத்தை நான் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னாலும் டிக்டாக் மட்டும்தான். எனக்கு அது ஒரு பெருமை தான். டிக்டாக் பெண் சாமியார் போது ஒரு பெருமை தான். அது எனக்கு ஒரு கேவலமே கிடையாது. ஏன்னா இதனால தானே எத்தனை செல்ல பிள்ளைங்க எனக்கு கிடைச்சிங்க. அப்போ நான் தேடுறேன், ஐயோ இந்த ஆப் முடிஞ்சிச்சே, என் பிள்ளைங்களுக்கு நான் எப்படி இது பண்ணுறேன்னு தெரியும் அப்படின்னும் போது இந்த யூடியூப்ன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன்னா, இத்தனை சொந்தங்களை நான் சம்பாரிச்சிருக்கேன்னா, இன்னைக்கு இந்த இடத்துல நான் பேசுகிறேன் அப்படின்னாலும் உங்களுடைய அன்புனால மட்டும்தான். இன்னைக்கு நீங்கள் கிடைச்சதுனால தான் இன்னைக்கு நான் யூடியூப்ல இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, அது வந்து அப்புறமா சில பேருடைய கேள்வி, என் அம்மாவுக்கு சேவை மட்டும் பண்ணிட்டு போகலாமே, இதெல்லாம் வந்து பாடுற மாதிரி இந்த மாதிரி ரீல்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் ஏம்மா அப்படின்னு கேட்குற என்னுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு பதிலே என்னன்னாக்கா, ஆரம்பத்தில் நல்லது கெட்டது சொல்ல யாரும் இல்லை. ஏதோ லாக்டவுன் டைமில் ஒரு டைம் பாஸ் ஆகட்டும், சும்மாவே சாப்பிட்டு சாப்பிட்டு கோயிலில் உக்காந்துருக்குறோமே அப்படின்னு சொல்லி டிக்டாக் பண்ண போய் அப்படிலாம் வந்து சலங்கை எடுத்து கட்டிட்டோமே, எப்படியே சலங்கை காலில் கட்டிட்டோம். அது என்ன ஆயிடுச்சுனாக்கா, சலங்கை கைட்டு வச்சாலும் அந்த சலங்கை நம்மளை விட்டு பிரிய மாட்டேங்குதுன்னா பார்த்தீங்களா? எடுத்து சொன்னது அப்படியே இப்போ வரைக்கும் அது முடிவு இல்லாமல் போயிட்டு இருக்கு. எடுத்த பேரும் எடுத்தது தான், ஆன பேரும் ஆனது தான் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இன்னமும் கடந்து போயிட்டு இருக்கிறேன். இனிமேவும் கடந்து போக வேண்டிதான். நான் அதை சொல்லிட்டு இல்லையா, எப்படி இருந்தாலும் அதாவது மற்றவர்களுக்காக நம்ம வாழணும்னு நினைத்தால் ஒரு நாள் கூட நம்மளால வாழ முடியாது. நமக்கு நம்மளே வாழணும்னு நினைச்சாக்கா அந்த வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். மற்றவங்களுக்கு வாழணும்னு நம்ம நினைச்சாக்கா அந்த வாழ்க்கை சுடுகாடா நரகமா மாறிடும். என்னைக்குமே தனக்கு பிடிச்ச விஷயம் நம்ம கடந்து போகணும். நான் அது மாதிரி தான் கடந்து போயிட்டு இருக்கிறேன். என்ன பார்க்கணும் சரி, என்னுடைய பிள்ளைங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கடந்து போங்க, யாருக்காகவும் பயந்து வாழாதீங்க, உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை நீங்க வாழுங்க. இது வந்து இந்த டிக்டாக்கான பதிலுமா.
சரிம்மா, ஓகே.
ஓகே.
ஒரு முக்கியமான ஒரு கேள்வி.
ஜனங்களுக்கு தெரியணும். ஏன்னா எனக்கு தெரியும்.
ம், ஓகே ஓகே,
ஏன்னா நான் வந்து டிக்டாக்ல தான் உங்களை முதல்ல பார்த்தது.
அதுதான் நான் சொல்லிட்டேன்.
இது வந்து உண்மை.
ஆ.
அந்த டிக்டாக் நாங்கள் பார்க்கும் பொழுதோ எங்கள் ஏரியா தான் இது. ஆனால் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கு நம்ம தேவி பீடத்துக்கும் நம்ம அம்பாளுடைய கோவிலுக்கும்.
ம், ஓகேம்மா. ஆமாம், கிருஷ்ணகிரிக்கும். ம்
அப்படி கணக்கு போட்டோம்னா நம்ம டிக்டாக் பார்க்கும் பொழுதே அந்த 100 அடி மண்டபம், புத்து மண்டபம் ஆகட்டும், விநாயகர் முருகர் ஆகட்டும், காம்பவுண்ட் ஆகட்டும், கேட் ஆகட்டும், அந்த கான்கிரீட் ஆகட்டும், எல்லாமே நீங்க செஞ்சிட்டீங்க.
ம்,
உண்மையை வந்து ஜனங்களுக்கு தெரியல.
அது உண்மை. ம்,
முதல்ல வந்து அந்த டிக்டாக் பண்ணும்பொழுது ஸ்டார்டிங் வீடியோஸ் எடுக்கும்போது பார்த்தோம்னா கூட அப்பவே நீங்க திருவிழா செஞ்சுன்னு இருக்கிறீங்க, அம்பாளை வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ யூடியூப் வந்துச்சு, இப்போ இன்ஸ்டாகிராம் வந்துச்சு.
கண்டிப்பாம்மா,
ஜனங்களுக்கு வந்து இது தெரியல.
உண்மை அதுதாம்மா.
உண்மையை வந்து பழைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் எந்த காலத்துலயும் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்க கோயில் நிர்வாகம் பண்ணி ஸ்தாபனம் பண்ணிட்டீங்க இல்லையா?
கண்டிப்பாம்மா.
ஜனங்க வந்து இப்போ என்னமோ வருது, அங்க என்னமோ கோடிக்கணக்கில் வருது, லட்சக்கணக்கில் வருது அப்படின்லாம் போய் பேச்செல்லாம் பேசுறாங்க. பட் நீங்க உங்க கஷ்டத்திலேயே அப்பவே கட்டியிருக்கீங்க இல்லையா? ஜனங்களுக்கு இதை சொல்லணும் அப்படின்னு நானும் இது ஆமா.
இதுக்கு ஒரு விளக்கம் நான் கொடுத்துட்டுமாம்மா. 2015 காட்டாகரம் அப்படின்ற ஒரு கிராமம் எனக்கு தெரியாது, கிருஷ்ணகிரின்ற ஒரு ஊரும் தெரியாது. 2015 வர இடம் பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போச்சு. இது நம்புறவங்களுக்கு சாத்தியம், நம்பாதவர்களுக்கு என்னால் பதில் கொடுக்க முடியாது. என்னுடைய கனவுல காமிச்சு நான் கிருஷ்ணகிரி ஒருத்தர் வந்து நான் பிடிக்கிறேன், இந்த இடத்துல எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி நான் வரும்போது, அப்படி கடந்து வரும்போது என்னுடைய கார் பஞ்சர் ஆகுது. அது ஏற்கனவே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆன உடனே என்னன்னு தெரியல, ஒரு காம்பவுண்ட் செவுரு கட்டுன்னா எனக்கு தெரியல, யாரை போய் கூப்பிடணும்னு எனக்கு தெரியாது. அதாவது மேஸ்திரி வேலைக்கு கூப்பிட்றவனை போயிட்டு கேஸ் போடுறவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறேன், இதை கட்டுவீங்களான்னு சொல்லிட்டு. வந்த புதுசுல எனக்கு தெரியல மேஸ்திரி கூப்பிடணுமா, யாரை கூப்பிட்டு இது கட்டணும்னு சொல்லிட்டு. அப்போ நான் ஆரம்பித்த ஒரு விஷயம் தான் காம்பவுண்ட் செவர் கட்ட ஆரம்பிக்கிறேன் 2015. அதுக்கப்புறம் 16, 17, 18 இப்படி வந்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். போயிட்டு இருக்கும்போதே நான் கோபுரம் மட்டும்தான் இந்த பேலன்ஸ் நின்றுட்டு இருந்துச்சே தவிர மற்றபடி எல்லா வேலைகளையும் நான் முடிச்சிருந்தேன். முடிச்சிருக்கும் போது அதை நான் சொல்லி செல்ல பிள்ளைங்களா, எனக்குன்னு இருந்தது எல்லாம் விற்று பண்ணி எல்லாம் செஞ்சேன். உங்களை மாதிரி நல்ல உள்ளங்க மூலிமா சில வட்டிகள் கடன்கள் வாங்க போகிறேன். கடனா என்ன, 5 ரூபா வட்டினா என்ன, 10 ரூபா வட்டின்னு தெரியாத வந்து அம்பிகை கட்டணும். அந்த ஆசை எனக்குள்ளே ஏன் அப்படி வந்துச்சுன்னு தெரியும். என்ன அறியாமல் நடந்ததுன்னா என்னால் சொல்ல முடியும். என் புத்தி கேட்டாத செயல்கள் எல்லாம் நான் அதிக பிரசித்தனமாக பண்ண போன விளைவுகள் தான் இன்னைக்கு காட்டாகரம் அப்படின்ற ஒரு ஊரும் அங்கே உட்கார்ந்துருக்கிற என்னுடைய காட்டாகரம் அம்மான்னு தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அம்மா சொன்ன மாதிரி அதில் வந்து எல்லாரும் பண்ணுறாங்க, செய்கிறாங்க, கொட்டுறாங்க. கண்டிப்பாக உண்மையாக சொல்லலாம், 100க்கு 100 யாருடைய அனுதாபங்கள் சம்பாதிக்கல, யாருடைய பாவத்தையும் நான் சம்பாதிக்கல. உண்மையாகவே ஆன்மீகத்துக்கு வந்த கட்டணை எனக்கு அந்த ரீல்ஸ்ன்றது விஷயங்கள் விட்டு வேற என்னுடைய சுவாமிகளுக்கோ
ஆனா ஜனங்களை வர்றதுக்கு முன்னாடியே கோயில் கட்டி முடிஞ்சது.
கட்டிட்டேன், முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு.
அது ஜனங்களுக்கு தெரியணும் இல்லைங்களாமா?
ம், கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
இப்ப ஜனங்க வராங்க, ஆனா ஜனங்க வராதுக்கு முன்னாடி உங்க கஷ்டத்துலதான் உருவாகி இருக்கிறதுன்றது உண்மை
ம், கண்டிப்பாம்மா.
அதான் உண்மை.
இல்லைங்களா? இல்லைன்னா ஜனங்க இப்போ பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பழைய வீடியோஸ் பார்த்தா தான் இதில் கஷ்டம் என்னன்னு தெரியும் இல்லைங்களா?
கண்டிப்பாம்மா. என் வீடியோஸ் வந்துமா 5 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோங்க பார்த்தாக்கா எல்லாமே நான் கட்டியிருக்கிறேன்றது தெரியும்.
தெரியும்.
அதே போல் பழைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க சரிம்மா, அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் நான் கட்டிட்டு தான் வீடியோக்கு வந்திருக்கிறேன். புதுசாக அமைஞ்சதுன்னா அம்மாவுடைய கும்பாபிஷேகம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா உட்கார வச்சிருக்கேன், அவ்வளோதாம்மா. வேற என்னம்மா கேட்கணும்?
ரெஸ்ட் எடுத்துக்கோங்கம்மா.
ஏம்மா?
சாயந்தரம் பேசிட்டேன்ல.
ஓ, அவருக்கு கேள்வி கேட்டவர் டயர்ட் ஆகிட்டாருமா.
ஆமாம்,
பதில் சொல்லி நானே
பேசுறவங்களுக்கு கூட டயர்ட் ஆகிடும்.
பதில் சொல்றதுக்கு பத்திரகாளி சித்தமா இருக்கலாம்.
அம்மாவை எப்படி முடியல முடியாது.
நான் உண்மையே செல்ல பிள்ளையா நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். உண்மையிலே என் மனசில் இருந்த பாரமே இறங்கிடுச்சு. நம்ம போக போகிறோம், நம்ம ரூமில் அப்படியே உட்காந்துருக்க போகிறோம், பூஜை டைம் கிளம்ப போகிறோம், அவ்வளோதான். ஆனால் இத்தனை கேள்விகள் கேட்டும் என்னுடைய மனசில் இருந்த பாரங்களை குறைச்சிருக்காங்க. கண்டிப்பாக சில பேர் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது ஒரு மன அழுத்தங்களாக இருந்திருக்கும்.
ஓப்பன் பண்ணிடுங்க கப்பில்.
இதுதான் எங்கள் வாழ்க்கை, இப்படி தான் பயணித்து போயிட்டுருக்குறோம். அதில் சின்ன சின்ன மன கஷ்டங்களுக்கெல்லாம் நான் பதில் கொடுத்துட்ருக்கிறேன். இதுதான் எனக்குன்னு கிடச்சிருக்கிற உறவு. இதுதான் இனிமேல் இந்த உறவு நீடித்து நிற்கணும். அம்பாள் அருளால் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் எல்லா முன்னேற்றங்கள் அடைஞ்சு நம்பி வரவங்களுக்கு நல்லது செஞ்சு எங்களால் இயன்றதை ஐயாவுடைய சிலை வச்சுருக்கோம். இல்லாதவர்களை இயன்றதை செய்து எங்களுடைய கஷ்டங்கள் ஆயிரங்கள் இருந்தாலும் வரக்கூடியவர்களுக்கு அன்னதானம் செலுத்தி இப்படி எங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து நல்லபடியாக இருக்கணும்னு என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருமே வாழ்த்துங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கொடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.
ஒரு விஷயத்தை ஒரு பூலே எடுத்துக்கிட்டிங்கனாலுமே நறுமணம் மாறும். அதோட அதில் ஒரு மருத்துவ குணம் இருக்கும் சரிங்களா?
கண்டிப்பாம்மா
அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து கடவுள் கொடுத்துருக்க ஒரு தனி விஷயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேசுகிறதும், அதே மாதிரி பேசுகிறதுன்னு மட்டும் இல்லாமல் உண்மையாக அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க.
பேசக்கூடிய
இல்லை, இது உண்மை. வெளியே வந்து அவ்வளோ சொல்ல மாட்டாங்க.
இந்த கப்ஸு போடுங்க சாமி.
ம்
ஏன்னா யாராக இருந்தாலுமே முதல் படியிலேருந்து தான் 100வது படிக்கு போவாங்க.
ம்
அந்த 100வது படி போகும்போது முதல் படி வந்து கண்ணுக்கு தெரியாது.
நிச்சயமா தெரியாதும்மா.
ஆனால் நீங்கள் அந்த படி தொடறதுக்கு முன்னாடி நீங்கள் கடந்து வந்த தெரு, சந்து, மொந்து எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக சொல்கிறீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி ஒரு தைரியமும் வேணும், மனசும் வேணும். இப்படிதான் நான்
அம்மா, நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டது இதாம்மா சூப்பரான கேள்வி.
இப்போ நினைக்காமலே இந்த இன்டர்வியூ நடந்துன்னு இருக்கு. சும்மா உக்காந்தோம் பேசின்னு இருக்கிறோம், அவ்வளோதான். சரி, ஒரு லிஸ்ட் போட்டு நம்ம கொஷின் பேப்பர் ரெடி பண்ணியிருந்தா ஒரு நாள் முழுக்க வீடியோ எடுக்கலாம்
எல்லாத்துக்கும் பதில் கண்டிப்பாம்மா.
வீடியோ எடுக்கலான்றத விட பல பேரோட கேள்விகளுக்கு பதில் வந்து ஈஸியாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்களாம்மா?
நான் சொல்லிடுவேம்மா, எந்த கேள்வி கேட்டாலும் என்கிட்ட பதில் பதில் பட்டு பட்டுன்னு தான் பதில் வரும், யோசிக்கல மாட்டேன்.
அதாவது நீங்கள் உண்மையை பேசுறதுனால யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதனால என் வாயும் சரியில்லைம்மா, கரெக்டாக அப்படி டக்கு டக்குன்னு பேசுவேன்.
அதுதான் நல்லது.
அதுக்குதான் இவ்வளோ ஜனம் வருது வராங்க.
ஜனம் இல்லை, செல்ல பிள்ளைங்க அதிகம் சேர்ந்துருக்காங்க.
அதுக்குதான் சிங்கப்பெண் அவார்டு கொடுத்துருக்காங்களாம்மா.
என் செல்ல பிள்ளைங்க தான்மா காரணம்.
என்னம்மா?
அதுக்கு சிங்கப்பெண்
அதுதான் சிங்கப்பெண் அவார்டு.
ஆ, ப்ளீஸ் ப்ளீஸ்.
மாநில அவர்
சரி செல்ல பிள்ளைங்களா, எங்கள் சுவாமிங்கெல்லாம் கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சாமி சாமி எங்க இருக்கிறீங்க சாமி?
அம்மா என்ன வந்திருக்கு பாருங்க.
ஆ,
என்ன வந்திருக்குன்னு பாருங்க.
என்ன வந்திருக்கு?
லைவ்ல இருக்கிறீங்க இந்த போடுறேன்.
அம்மாக்கு கொஞ்சம்
மசாலா பூரி.
மசாலா பூரி, பானிபூரி,
பங்காரு
ஆ சரி.
பங்காருப்பேட்
ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
நிப்பட் பேல்.
எங்கே வந்திருக்கிறாங்களா?
இப்போ.
மலையரசன் பட்டணமா மலையனூர் தேவி, நீ மயங்கி ஆடி வாடி.